வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு பாருங்க, நம்ம கோவக்கீரை புளிக்குழம்பு வைக்க போகிறோம். நம்ம மருதாணி செடி மேலே ஒரு கோவக்கீரை மேலே ஏறி படர்ந்துருச்சு. இதை வேஸ்ட்டாக பிடுங்கி எறியாமல் நம்ம அதை வந்து புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இதில் இருக்க தலைகளை, கோவா இலைகளெல்லாம் பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு வந்த கோவக்கீரையெல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ குழம்பு வைக்கணுன்னாவே நம்ம வெளியில் போய் காய்கறிகளை தான் தொலைவிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் இதை மாதிரியான கீரைகள்லேயும் நம்ம குழம்பு வைக்கலாம். அதுவும் நல்லா சுவையாக இருக்கும், நல்லா சத்தாக இருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நம்ம பற்ற வச்சிடலாம். புளிக்குழம்புனாவே மண்பானையில் வச்சாதான் நல்லா ருசியாக இருக்கும். நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு சேர்த்திடலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். மிளகா போட்டதுக்கப்புறம் ஒரு கருவேப்பிலை போட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம் உளிச்சு அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை அதில் சேர்த்திடலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 4 தக்காளி இதில் சேர்த்திக்கலாம். புளிக்குழம்புக்கு வந்து நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, மாங்காய் தான் சேர்க்க போகிறோம். அதனால தக்காளி 4 போட்டிருக்கோம். நீங்கள் புளி ஊற்றுற மாதிரி இருந்தால் 2 தக்காளி போட்டால் போதும். இந்த தக்காளி நல்லா வணங்குற அளவுக்கு, கொல கொலன்னு வணங்குற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. நல்லா கொல கொலன்னு வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பறித்து கழுவி வச்ச கீரைகளை அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கீரையை வந்து அரியலை, குழம்புங்கிறதுனால அப்படியே முழுசாக போட போகிறோம். பாருங்கள், கோவக்கீரை சூப்பராக இருக்குது பாருங்கள், தலை தலை தலை.
கீரை நல்லா வணக்கிக்கலாம். நல்லா கீரை சுருண்டு வர அளவுக்கு வணக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், கீரை நல்லா சுருண்டு வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா பொருள் இதுலேயே சேர்த்திடலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. மிளகாத்தூளும் நல்லா வணங்கிருச்சு, வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு சொம்பு அளவு, ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு, புளி, காரம் எல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கிங்க. கொதிச்சிருச்சு, கீரையும் வெந்துருச்சு. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம அரிஞ்சு வச்ச மாங்காயை அதில் சேர்த்துடலாம், புளிப்பு சுவைக்காக. ஒரு மாங்காய் பாருங்கள், ஒரு இத்தனை துண்டு நிறையா வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். மாங்காய் வெந்து குழஞ்சி வந்ததுன்னா அவ்வளோதான், நிப்பாட்டிடலாம். கோவக்கீரை புளிக்குழம்பு கொதித்து தயாராகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், குழம்புல போட்ட மாங்காயெல்லாம் நல்லா கரைஞ்சி குழம்போட சேர்ந்துருச்சு. மாங்காய் வந்து கரைஞ்சி குழம்போட சேர்ந்தாதான் புளிப்பு சுவை குழம்புல இருக்கும். அதனால தான் நம்ம புளி போட தேவையில்லை. நீங்கள் புளி போட்டால் மாங்காய் போட தேவையில்லை. இந்த மாதிரி சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். கோவக்கீரை புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாப்பாவுக்கு கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
கோவைக்கீரை புளிக்குழம்பு சூப்பரா இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆரோக்கியமான கோவக்கீரை புளிக்குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
இந்த ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.